தங்கமயிலே.
மாமா.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இட்லி உப்புமா பண்ணலான்னு.
ஆ.
இட்லியை பொடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இட்லி பொடிச்சிட்டு இருக்கிறியா?
ஆமா.
ஏண்டி தள்ளு.
சொல்லிட்டு.
ஒரு கிலோ ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோ மட்டன் எடுத்து வந்துருக்கு பாருங்க. இது வந்து ஈரல் காயத்ரிக்கு ஸ்பெஷலாக கொடுத்துட்டாங்க. ஈரல் நல்லா சாப்பிட்டா பால் ஊறும்ட்டு.
பரவாயில்ல.
கறி எடுத்து வந்துக்கிற, நீ உப்புமா செய்யறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிற.
கறி சரிங்க, அது எவ்வளோ லேட் ஆகுது வேகறதுக்குன்னு.
ம்.
இட்லி இருந்துச்சு.
ம்.
சரி பசிக்கும் வேற.
ம்.
அதனால இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பழைய சோறு கொஞ்சம் இருக்குது, ஆளுக்கு ஒரு டம்ளர் கரைச்சி அடிச்சிட்டோம்னா சமைக்கிறதுக்குள்ள பசிக்கு தாங்கிக்கும்ல.
ம். ம். ஓகே, பழைய சோறு இருக்குதா?
ம்.
நீ தெரியாதனமா இந்த மாவை வாங்கி தொலைஞ்சிட்டோம். ஆ?
ஆமாங்க.
தோசையும் நல்லா வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லியும் நல்லா வரல, நல்லாவே சாப்பிடல.
இட்லி நல்லா வரல.
நைட்டு குழம்பு வச்சு வேஸ்ட்டாக போய் ஏதோ பசிக்காக, ருசிக்காக இல்லைனாலும் பசிக்காக சாப்பிட்டு படுத்துட்டோம்.
ம் ம். பசிக்க சாப்பிட்டோம். ஆமாம்.
இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி நான் செய்ய போகிறேன்.
ம்.
குழம்பு வந்து காயத்ரி வைக்க போகிறேன், மட்டன் குழம்பு.
ஆமாம்.
இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்.
ம்.
என்னென்ன எதனாலன்னு கேட்பீங்க இன்றைக்கி. ஆனால் புதன்கிழமை எங்களுக்கு எப்போவுமே புதன் ஞாயிறு ரெண்டு நாளுமே நான்வெஜ் எடுப்போம்.
நாய். ம்.
நீங்களாம் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ எடுக்கிறத மணியை டைமே இப்போ 12 மணி ஆக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்புமா தின்னு பழைய சோறு தின்னுட்டு அப்புறம் கறி செஞ்சு சாப்பிடும்போது இப்படி 3 மணி ஆயிரும்.
ஆமாம். 3 மணி ஆயிரும் கண்டிப்பாக ஆயிரும்.
இந்த பூனை பார்த்தீங்கன்னா குட்டி போடுறதுக்கு இடம் தொலாவிட்டே இருக்குது, ஏதாவது இடம் சிக்குமா அப்படின்ட்டு.
ஆமாம், பூனையெல்லாம் எத்தனை மாசத்துல மாமா குட்டி போடும்?
பூனை எத்தனை மாதத்தில் குட்டி போடு தெரிஞ்சே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 6 மாதத்தில் போடுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆ. ஆனால் அப்போ அதுக்கு இன்னும் நாள் இருக்குது.
எப்படியோ இன்னொரு 3 மாதம் ஆகும் குட்டி போடுறதுக்கு.
ம். ஆமாம்.
ஆகுனா பையன் இருக்கிற ரூமுக்குள்ளே போயிடுது. இதுக்கு ஏதாவது ரெடி பண்ணி இங்கே அடியில் ஏதாவது போட்டு வச்சிட்டோம்னா இங்கே வந்து குட்டி போட்டுக்கு.
ம் ம். ம் ம். அந்த சாக்கு ரெண்டை தூக்கி போட்டு அது மேலே ஏதாவது வேஸ்ட் துணி போட்டு வச்சிட்டோம்னா இங்கே வந்து படுத்து பழகி.
ம் ம் ம். ஆமாம்.